Praise the Lord. தினம் ஒரு தகவல் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், பல நேரங்களில் பலரும் எண்ணுகின்ற காரியம் என்ன? ஏன் இந்த உலகத்தில் வந்தோம் என்று சொல்லி சில நேரம் எண்ணுகிறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே நான் யாருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லி சில நேரம் எண்ணுகிறோம். அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் இவ்வளவு தூரம் ஏழ்மை நிலையில் இருக்கிறோம் என்று சில நேரம் எண்ணுகிறோம். அல்லது எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் நம்மால் நிம்மதியாய் இருக்க முடியாத சூழ்நிலை எனக்கு ஏன் வந்தது என்று சொல்லி பலரும் பல நேரம் எண்ணுகிற காரியமாய் காணப்படுகிறது. அல்லது ஒரே ஒரு வியாதி மாத்திரம் எனக்குள்ளே இருக்கிறது, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லுகிற நிலை சிலருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அல்லது நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு நிலையிலே பிரச்சனைகள் நெருக்கி கொண்டே இருக்கிறது, நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று பலரும் சொல்லுகிறதாக சில நேரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட உங்களை பார்த்துதான் இன்று ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்று நாம் பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27வது அதிகாரம் அதன் 6வது வேதவசனம் ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது. பாருங்கள், யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். பாருங்கள், யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். பாருங்கள், ஒருவேளை தரிசு நிலம் போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், தரிசு மறுபூமி போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், இந்த ஆண்டவர் சொல்கிறார், உங்களை கொண்டு தேசத்திலே நன்மை செய்ய போகிறேன். உங்கள் தரிசு நிலம் போன்ற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளி வரப்போகிறது, அங்கே செழிப்பு உண்டாக போகிறது, அங்கே வேர் பற்றி எரிய போகிறது, அங்கே பூத்து காய்த்து குலுங்குகிறது போல வாழ்க்கை செழிப்பாக மாறப்போகிறது என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வார்த்தையை இந்த நாளிலே கொடுக்கிறார். பாருங்கள், ஒன்றுக்கும் உதவாத நிலத்தை பயன்படுத்துகிற ஆண்டவர் இன்று ஒன்றுக்கும் புரோஜனமில்லாமல் இருக்கிற நிலம் போல் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் வேர் பற்றி செழிப்படைய செய்ய போகிறார். ஒரு செழிப்பான நிலம் எப்படி காணப்படுகிறதோ, அநேகருக்கு புரோஜனமாய் எப்படி மாறுகிறதோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே வெளியிலே பார்ப்பதற்கு செழிப்பாக இருக்கும், ஆனால் உள்ளத்திலே கசப்புகள் இருக்கும். அப்படியல்ல, இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பு உண்டாக போகிறது, வேர் பற்றி உருவாக போகிறது. நீங்கள் அநேகருக்கு கனி கொடுக்க போகிறீர்கள். உங்களால் அநேகர் பயன்பெறப் போகிறார்கள். அநேகருக்கு நீங்களும் பயனுள்ள பாத்திரமாய் இருக்க போகிறீர்கள். கர்த்தர் இந்த நாளிலே இதை உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். ஒருவேளை பல இடங்களிலே நீங்கள் வெறுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், பல இடங்களிலே ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், பல இடங்களிலே புரோஜனமில்லாத பாத்திரமாய் இருந்திருக்கலாம், பலரால் பலரும் சொல்லப்பட்ட மனிதர்களாக இருந்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கொண்டு தேசத்திலே நன்மை செய்ய போகிறேன், உங்களை கொண்டு தேசத்திலே அற்புதமான காரியங்களை செய்ய போகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பாருங்கள், ஒதுக்கப்பட்ட ஜனங்கள், ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்ட இடத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்தப் போகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசி கொண்டே இருக்கிறார். அநேகருக்கு கனி கொடுக்க போகிறீர்கள். யார் யார் உங்களை வெறுத்து வைத்தார்களோ, யார் யார் வேண்டாம் என்று சொன்னார்களோ, யார் யார் அவன் இந்த இடத்துக்கு அழைக்காதே என்று சொன்னார்களோ, யார் யார் இந்த இடத்திலே அவன் வேலை செய்வதற்கு தகுதியற்றவன் என்று சொன்னார்களோ, யார் யார் இந்த இடத்திலே அவன் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன், தகுதி இல்லாதவள் என்று சொல்லி உங்களை பட்டம் கட்டினார்களோ, அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் இன்று உங்களை உயர்த்தப் போகிறேன் என்று சொல்லி வார்த்தை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி ஜெபியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த வேத வசனத்தை சொல்லி எப்பொழுதும் ஜெபியுங்கள். யாக்கோபை ஆசீர்வதித்த ஆண்டவரே, யாக்கோபின் வாழ்க்கையை செழிப்படைய செய்த தேவனே, என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும் என்று சொல்லி சொல்லி ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் மாற்றுவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நல்ல வார்த்தையினால் எங்களை நிரப்பி இருக்கிறீர், வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. என்னுடைய வாழ்க்கையிலே செழிப்புண்டாக செய்கிறதற்காய் நன்றி. ஒதுக்கப்பட்ட இடத்திலே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லி உடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் ஐயா. எங்களை ஆசீர்வதித்தருளும், எங்களை நிறைத்தருளும், எங்களை நன்மையினால் நிறைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவர் உடைய சமூகத்தில் இருக்கிற உடைய ஜனங்களை தேவன் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி. உடைய வாழ்க்கையிலே நன்மையினால் நிரப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் பிதாவே. உங்களுடைய ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி. உடைய வாழ்க்கையிலே இன்னும் நன்மையான காரியங்களினால் எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் பிதாவே. உடைய கரத்தில் உடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்தருளும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் அன்பின் நல்ல ஆண்டவரே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.